வணக்கம். இந்தியாவின் தேவைகளுக்கு மிகவும் பொருத்தமான யுத்த விமானமாக இருப்பதால் தான் இந்தியா பிரான்சிடமிருந்து ரஃபேல் விமானங்களை வாங்க முடிவு செய்கிறது. இப்போது இருபத்தாறு ரஃபேல் மரைன் ஃபைட்டர் விமானங்களை பிரான்சிலிருந்து வாங்குவதற்கு இறுதி முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த மெகா ஒப்பந்தத்திற்காக இந்தியா அறுபத்து மூன்றாயிரம் கோடி ரூபாய் செலவிட உள்ளது. ஏஎன்ஐ அறிக்கையின்படி விரைவில் ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்று புரிந்து கொள்ளலாம். இந்த ஒப்பந்தப்படி இந்திய கடற்படைக்கு இருபத்தி இரண்டு ஒற்றை இருக்கை ரஃபேல் மரைன் ஃபைட்டர் விமானங்களும் நான்கு இரட்டை இருக்கை விமானங்களும் கிடைக்கும். இந்தியா செய்துள்ள மிகப்பெரிய ஃபைட்டர் ஜெட் ஒப்பந்தங்களில் இதுவும் ஒன்றாகும். தற்போதைய தகவல்களின்படி ஐந்து ஆண்டுகளுக்குள் இந்த ஃபைட்டர் விமானங்கள் விநியோகிக்கப்படும் என்று புரிந்து கொள்ளலாம். இந்த ஃபைட்டர் விமானங்களை ஐஎன்எஸ் விக்ராந்த் என்ற இந்தியாவின் முதலாவது உள்நாட்டு தயாரிப்பு விமானம் தாங்கி கப்பலில் நிறுத்தி வைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. தற்போது இந்த விமானங்கள் இந்தியாவின் மிக் டுவெண்டி நைன் அணியுடன் இணைந்து செயல்படும். இந்த ரஃபேல் மரைன் பதிப்பு இந்தியாவின் திறனை பெரிதும் வலுப்படுத்த உதவும் என்பதில் சந்தேகமில்லை. நம்மிடம் விமானம் தாங்கி கப்பல்கள் உள்ளன. அவற்றில் பயன்படுத்த முடிந்த மிக் டுவெண்டி நைன் விமானங்கள் உள்ளன. ஆனால் ரஃபேலுடன் ஒப்பிடும்போது மிக் டுவெண்டி நைனின் நம்பகத்தன்மைதான் மிகப்பெரிய பிரச்சனையாக உள்ளது. ரஃபேல் மரைன் ஃபைட்டர்கள் மிகவும் சக்தி வாய்ந்த நவீனமான விமானம் தாங்கி கப்பல் அடிப்படையிலான ஃபைட்டர்களாகும். இது இந்திய பெருங்கடலில் இந்தியாவின் பலத்தை பெரிதும் அதிகரிக்கும். ரஃபேல் மரைன் என்பது நான்கு புள்ளி ஐந்தாம் தலைமுறை விமானமாகும். அதாவது ஐந்தாம் தலைமுறை விமானங்களுக்கு அடுத்த நிலையில் உள்ள விமானமாகும். சீனாவிடம் கூட அதற்கு சவால் விடக்கூடிய விமானங்கள் உள்ளதா என்பது சந்தேகம்தான். சீனாவின் ஜே டுவெண்டி ஐந்தாம் தலைமுறை விமானம் உள்ளதே என்று சிலர் சொல்லக்கூடும். ஆனால் சீனாவின் ஐந்தாம் தலைமுறை விமானங்களுக்கே கூட சவால் விடும் விதத்திலான மிகவும் மேம்பட்ட தொழில்நுட்பம் மற்றும் நவீன வடிவமைப்பை கொண்டவையாகும் ரஃபேல் விமானங்கள். அதிலும் மரைன் ஃபைட்டர்கள் இன்னும் மேம்பட்டவையாகும். மிக நவீனமான ரெடார் கைடட் ஏவுகணைகள், ஸ்கால்ப் குரூஸ் ஏவுகணைகள், மேம்பட்ட மின்னணு போர் அமைப்புகள், குறுகிய தூர டேக் ஆஃப் திறன் போன்ற பல சிறப்புகள் இந்த மரைன் ஃபைட்டருக்கு உள்ளன. இந்திய பெருங்கடலில் சீனாவின் நடமாட்டம் அதிகரித்து வரும் சூழலில் இந்திய கடற்படையின் திறனை பெரிதும் அதிகரிக்க இந்த விமானங்கள் உதவும். மேலும் இந்தியாவின் சொந்த விமானங்களுடன் இணைந்து செயல்படவும் இந்த ஃபைட்டர்களால் முடியும். அதாவது எதிர்காலத்தில் தயாரிக்க திட்டமிடப்பட்டுள்ள twin engine deck based fighter A M C A மற்றும் தேஜஸ் மார்க் டூ போன்ற விமானங்களுடன் இணைந்து செயல்படவும் இந்த ரஃபேல் ஃபைட்டர்களால் முடியும். இந்த ஒப்பந்தம் குறித்து சீனாவும் பாகிஸ்தானும் பெரும் கவலையை வெளியிட்டுள்ளன. ஏனெனில் இந்த ரஃபேல் மரைன் ஃபைட்டர்கள் வாங்கிய பிறகு கடலில் இருந்து சீனா மற்றும் பாகிஸ்தானை நோக்கி தாக்குதல் நடத்தும் திறன் பெரிதும் அதிகரிக்கும். அதாவது தென்சீன கடல் அல்லது இந்திய பெருங்கடலில் எங்கு வேண்டுமானாலும் சீன தளங்களை இலக்கு வைக்க இந்தியாவால் முடியும். சீனாவின் ஜே டுவெண்டி ஐந்தாம் தலைமுறை விமானங்கள் இருந்தாலும் அவர்களது விமானம் தாங்கி கப்பல்களில் பயன்படுத்தும் ஜே பிப்டீன் விமானங்கள் தொழில்நுட்ப ரீதியாக ரஃபேலுடன் ஒப்பிடும்போது மிகவும் பின்தங்கியவையாகும்.
ரஃபேல் விமானங்கள் ஜே பிப்டீனை விட மிகவும் மேம்பட்டவை என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மையாகும். இது சீனாவுக்கு பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. ஐஎன்எஸ் விக்ராந்த் மற்றும் ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா விமானம் தாங்கி கப்பல்களில் இந்த ரஃபேல் விமானங்கள் சேர்க்கப்படும் போது இந்தியா இந்த பிராந்தியத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த நிலையை அடையும். சீனாவின் ஆக்கிரமிப்பு கடல் உத்திகளை திறம்பட எதிர்கொள்ள இந்தியாவால் முடியும். பாகிஸ்தானை பற்றி பேச வேண்டியதே இல்லை. ஏனென்றால் பாகிஸ்தானிடம் விமானம் தாங்கி கப்பல்கள் ஒன்று கூட இல்லை என்பது ஒரு விஷயமாகும். இந்தியாவிடம் விமானம் தாங்கி கப்பல்கள் உள்ளதோடு மேம்பட்ட மரைன் ஃபைட்டர்களும் சேரும்போது பாகிஸ்தான் நிச்சயம் பயப்படும். சீனாவே பயப்படும் போது பாகிஸ்தானை பற்றி சொல்ல வேண்டுமா என்ன? பாகிஸ்தானின் ஜே எஃப் செவன்டீன் போன்ற விமானங்கள் ரஃபேல் விமானங்களுக்கு முன்னால் தாக்குப்பிடிக்கவே முடியாது. ரெடார் திறன், சுமை திறன், பார்வை எல்லைக்கு அப்பாற்பட்ட ஏவுகணை திறன் போன்றவற்றில் ரஃபேல் விமானங்கள் பாகிஸ்தானின் எந்த போர் விமானத்தையும் முறியடிக்க முடிந்தவையாகும். எனவே இந்திய கடற்படையின் திறனை பல மடங்கு அதிகரிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால்தான் அறுபத்து மூன்றாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்து அந்த விமானங்களை வாங்க முடிவு செய்துள்ளது பாரதம். இந்தியாவை பொறுத்தவரை, தெற்காசியாவை பொறுத்தவரை, இந்திய பெருங்கடலை பொறுத்தவரை இந்த இருபத்தாறு மரைன் ஃபைட்டர் விமானங்கள் கேம் சேஞ்சர்களாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஜெய்ஹிந்த்.